இன்னைக்கு குருத்தோலை ஞாயிறு.
ಇಂದು ಗರಿಗಳ ಭಾನುವಾರ.
சில காரியங்களை ஆண்டவர் உள்ளத்துல உணர்த்தினதை இந்த காலையில பேசலாம்னு சொல்லி நான் ஆசைப்படுகிறேன்.
ಕೆಲವೊಂದು ಕಾರ್ಯಗಳನ್ನು ದೇವರು ಹೃದಯದಲ್ಲಿ ಸ್ಪರ್ಶಿಸಿರುವುದನ್ನು ನಿಮ್ಮಲ್ಲಿ ನಾನು ಹಂಚಿಕೊಳ್ಳುತ್ತೇನೆ.
அந்த நாளில் என்ன நடந்தது என்ற வசனங்களை பார்த்து விட்டு நம்ம செய்திக்குள்ள போவோம்.
ಆ ದಿನದಲ್ಲಿ ಏನು ಸಂಭವಿಸಿತು ಎಂದು ವಾಕ್ಯದಲ್ಲಿ ನಾವು ಗಮನಿಸಿ ಸಂದೇಶದ ಒಳಗೆ ದಾಟಿ ಹೋಗೋಣ.
ரெண்டு பகுதிகளை முதலாவது படிக்கணும்னு சொல்லி ஆசைப்படுகிறேன்.
ಎರಡು ಭಾಗಗಳನ್ನು ಮೊದಲನೆಯದಾಗಿ ಓದುವಂತೆ ಇಷ್ಟಪಡುತ್ತಿದ್ದೇನೆ.
யோவான் பனிரெண்டாவது அதிகாரம்
ಯೋಹಾನನು ಹನ್ನೆರಡನೇ ಅಧ್ಯಾಯ
வசனங்கள் ஒன்பது பத்து வாசிப்போமா?
ಒಂಬತ್ತು ಹತ್ತು ವಾಕ್ಯಗಳನ್ನು ಯಾರಾದರೂ ಒಬ್ಬರು ಓದೋಣವಾ?
ம். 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 இயேசுவின் நிமித்தமாக மாத்திரமல்ல, ம். ம். அவர் மரித்தோரிலிருந்து எழுப்பின லாசருவையும் காணும்படியாக வந்தார்கள். போதும், thank you. Good Friday அன்னைக்கு தான் அவர் சிலுவையில் அறையப்பட்டார்.
ಶುಭ ಶುಕ್ರವಾರದಂದೇ ಅವರು ಶಿಲುಬೆಗೆ ಹೊಡೆಯಲ್ಪಟ್ಟಿರುವುದು.
அதுக்கு ஒரு ஆறு நாள் முன்பதாக
ಅದಕ್ಕೆ ಒಂದು ಆರು ದಿನಗಳ ಮುಂಚೆ ಭಾನುವಾರದಂದು
ஞாயிற்றுக்கிழமையில அவர் எங்க வர்றாருன்னா பெத்பகே பெத்தானி என்கிற கிராமங்களுக்கு வருகிறார்.
ಬೆತಾನಿ ಎಂಬುವಂತ ಗ್ರಾಮಕ್ಕೆ ಅವರು ಬರುತ್ತಿದ್ದಾರೆ.
எருசலேமுக்கு மிக அருகில்.
ಯೆರೂಸಲೇಮಿಗೆ ತುಂಬಾ ಪಕ್ಕದಲ್ಲಿಯೇ.
இப்போ அவரை பார்க்கிறதுக்காக நிறைய ஜனங்கள் வந்து கூடுறாங்க.
ಅವರನ್ನು ನೋಡುವುದಕ್ಕಾಗಿ ಅನೇಕ ಜನರು ಬಂದು ಭೇಟಿಯಾಗುತ್ತಿದ್ದಾರೆ.
அவர் எருசலேமுக்கு வரப்போகிறார் என்று அறிகிறார்கள்.
ಯೆರೂಸಲೇಮಿಗೆ ಬರಲಿದ್ದಾರೆ ಎಂದು ತಿಳಿದಿದ್ದು ತುಂಬಾ ಒಂದು ಬಯಕೆ ಅವರಿಗೆ, ಹೆಚ್ಚಾದ ಬಯಕೆ, ಅವರನ್ನು ನೋಡಬೇಕು ಎಂಬುವ ಬಯಕೆ.
அவங்களுக்கு ரொம்ப ஆர்வ கோளாறு. அவரை அவரை பார்க்கணும்னு ஆசையா வராங்க. இந்த வசனம் என்ன சொல்லுது? அவருக்காக மாத்திரமல்ல, அவர் உயிரோடு எழுப்பின லாசருவையும் பார்க்கும்படி அவங்க ஆசையாய் வந்தார்கள்.
ಅವರಿಗಾಗಿ ಮಾತ್ರವಲ್ಲ, ಅವರು ಜೀವಂತವಾಗಿ ಎಬ್ಬಿಸಿರುವಂತ ಲಾಸರನ್ನು ಕೂಡ ನೋಡುವ ಬಯಕೆಯಲ್ಲಿ ಅವರಿದ್ದರು.
அவர் லாசருவை எழுப்பினதுனால ஒரு செலிபிரிட்டி ஆயிட்டாரு.
ಲಾಸರನ್ನು ಎಬ್ಬಿಸಿರುವುದರಿಂದ ಒಂದು ಸೆಲೆಬ್ರಿಟಿಯಾಗಿ ಅವರು ಬದಲಾದರು.
அதனால இப்போ அவர் ஒரு செலிபிரிட்டியா பார்க்க வர்றாங்க.
ಈಗ ಒಂದು ಸೆಲೆಬ್ರಿಟಿಯಾಗಿ ನೋಡುವುದಕ್ಕಾಗಿ ಬರುತ್ತಿದ್ದಾರೆ.
பன்னிரெண்டு பதிமூணு வசனங்களை வாசிப்போமா?
ಹನ್ನೆರಡು ಹದಿಮೂರು ವಾಕ್ಯಗಳನ್ನು ಓದೋಣವಾ?
நான் வாசிக்கிறேன். மறுநாளிலே இயேசு எருசலேமுக்கு வருகிறார் என்று பண்டிகைக்கு வந்த திரளான ஜனங்கள் கேள்விப்பட்டு குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு அவருக்கு எதிர்கொண்டு போகும்படி புறப்பட்டு, ஓசன்னா, கர்த்தருடைய நாமத்தினால் வருகிற இஸ்ரவேலின் ராஜா ஸ்தோத்திரிக்கப்பட்டவர் என்று ஆர்ப்பரித்தார்கள்.
ಮರುದಿನ ಜಾತ್ರೆಗೆ ಬಂದಿದ್ದ ಜನಸಮೂಹದವರು ಜನಸಮೂಹವು ಯೇಸು ಯೆರೂಸಲೇಮಿಗೆ ಬರುತ್ತಾನೆಂದು ಕೇಳಿ ಖರ್ಜೂರದ ಗರಿಗಳನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು ಆತನನ್ನು ಎದುರುಗೊಳ್ಳುವುದಕ್ಕಾಗಿ ಹೊರಗೆ ಬಂದು, ಜಯ, ಕರ್ತನ ಹೆಸರಿನಲ್ಲಿ ಬರುವವನಿಗೆ ಆಶೀರ್ವಾದ, ಇಸ್ರಾಯೇಲಿನ ಅರಸನಿಗೆ ಆಶೀರ್ವಾದ ಎಂದು ಆರ್ಭಟಿಸಿದರು.
குருத்தோலை வந்து அவங்களுடைய கொண்டாட்டத்தின் அடையாளம்.
ಗರಿಗಳು ಎಂಬುದು ಅವರ ಆಚರಣೆಯನ್ನು ತೋರಿಸುತ್ತಾ ಇದೆ.
பழைய ஏற்பாட்டை படிச்சிருந்தீங்கன்னா அந்த கூடார பண்டிகை குறித்து அறிந்திருப்பீர்கள்.
ಹಳೆಯ ಒಡಂಬಡಿಕೆಯನ್ನು ನೀವು ಓದಿರುವುದಾದರೆ ಗುಡಾರದ ಹಬ್ಬವನ್ನು ಕುರಿತು ನೀವು ನೋಡಿರುವಿರಿ.
அவங்க அப்போ வந்து செடி கொடி கொப்பு இதெல்லாம் வைத்து அவங்களுடைய கூடாரத்தை அலங்கரித்து அவர்கள் கொண்டாடுவது வழக்கம்.
ಮರ ಗಿಡಗಳನ್ನು ಉಪಯೋಗಿಸಿ ಅವರ ಗುಡಾರವನ್ನು ಅಲಂಕರಿಸುವುದು ಅವರಿಗೆ ಒಂದು ಅಭ್ಯಾಸ.
அப்படி கொண்டாட்டத்தின் அடையாளமாக தான் குருத்தோலை பிடிச்சிட்டு அவரை எதிர்கொண்டு வருகிறார்கள்.
ಆಚರ ಆಚರಣೆಯ ಒಂದು ಭಾಗವಾಗಿ ಗರಿಗಳನ್ನು ಹಿಡಿದು ಅವರು ಆಚರಿಸಿ ಬರುತ್ತಿದ್ದರು.
நம்ம இன்னைக்கு ஒருவேளை ஒரு குருத்தோலை நம்ம வந்து ஜஸ்ட் ஒரு இலையை தூக்கிட்டு போறோம் இல்லையா?
ಬರೀ ಒಂದೇ ಒಂದು ಗರಿಯನ್ನು ತೆಗೆದುಕೊಂಡು
நமக்கு அது பொருத்தம் இல்லாத ஒரு காரியம்.
ನಮಗೆ ಏನಂತ ನಾವು ಯೋಚನೆ ಮಾಡುವುದಿಲ್ಲ ಅದನ್ನು ಕುರಿತು.
ஆனால் அவர்களுடைய கலாச்சாரத்தில் அவங்க கொண்டாடுவதற்காக அவங்க அதை பறித்து கொண்டு அவர்கள் அதை கொண்டு போனார்கள்.
ಆದರೆ ಅವರ ಒಂದು ಸಂಪ್ರದಾಯದ ಪ್ರಕಾರವಾಗಿ ಅವರು ಆಚರಿಸುವುದಕ್ಕಾಗಿ ಅದನ್ನು ಕಿತ್ತು ಅದನ್ನು ಹಿಡಿದು ಆಚರಿಸುತ್ತಾ ಇದ್ದರು.
நேரா செய்திக்குள்ள போவோம்.
ಸಂದೇಶದ ಒಳಗೆ ಹೋಗೋಣ.
லாசருவை அவர் உயிரோடு எழுப்பினதினால் அவரை பார்க்கும்படி வந்தார்கள்.
ಲಾಸರನನ್ನು ಜೀವಂತವಾಗಿ ಎಬ್ಬಿಸಿರುವುದರಿಂದ ಅವರನ್ನು ನೋಡುವುದಕ್ಕಾಗಿ ಬಂದರು.
லாசருவை எழுப்பினதினால் அவரை கொண்டாடினார்கள்.
ಲಾಸರನನ್ನು ಎಬ್ಬಿಸಿರುವುದರಿಂದ ಅವರನ್ನು ಆಚರಿಸಿದರು.
லூக்கா பத்தொன்பது முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வாசிக்க வேண்டாம், அங்க என்ன சொல்லுதுன்னு நான் சொல்லிடுறேன்.
ಲೂಕ ಹತ್ತೊಂಬತ್ತು ಮೂವತ್ತೇಳು ಮೂವತ್ತೆಂಟು ಓದುವುದು ಬೇಡ, ಅಲ್ಲಿ ಏನು ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ ಹೇಳುತ್ತೇನೆ.
அங்க என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, அற்புதங்களை அவர் செய்தது நிமித்தமாய் அவரை பார்க்க வந்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ಅದ್ಭುತಗಳನ್ನು ಅವರು ಮಾಡಿರುವುದರಿಂದ ಅವರನ್ನು ನೋಡುವುದಕ್ಕಾಗಿ ಬಂದರು ಎಂದು ಆ ವಾಕ್ಯಗಳಲ್ಲಿ ಬರೆಯಲ್ಪಟ್ಟಿದೆ.
அவர் செய்த அற்புதங்களை குறித்து சந்தோஷப்பட்டு அவர்கள் குருத்தோலைகளை பிடித்துக் கொண்டு கொண்டாடினார்கள்.
ಅವರು ಮಾಡಿರುವಂತಹ ಅದ್ಭುತಗಳನ್ನು ಕುರಿತು ಸಂತೋಷಪಟ್ಟು ಗರಿಗಳನ್ನು ಹಿಡಿದು ಆಚರಿಸುತ್ತಾ ಇದ್ದರು.
இந்த ரெண்டு பகுதிகளிலும் பார்த்தீங்கன்னா அவர் அவர் செய்த காரியத்தினால் அவரை பெரியவராக எண்ணி கொண்டாடுகிறார்கள்.
ಈ ಎರಡು ಭಾಗಗಳಲ್ಲಿ ನೋಡುವಾಗ ಅವರು ಮಾಡಿರುವಂತಹ ಕಾರ್ಯಗಳಿಂದ ಅವರು ಗಣ್ಯರು ಎಂದು ಎನ್ನಿಸಿ ಅವರನ್ನು ಆಚರಿಸಿದರು.
எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது நாம் ஆண்டவரை துதிப்பது இயல்பு.
ಎಲ್ಲ ಚೆನ್ನಾಗಿ ಹೋಗುತ್ತಾ ಇರುವಾಗ ದೇವರನ್ನು ಸ್ತುತಿಸುವುದು ಸುಲಭ.
நாம விரும்புகிற அற்புதங்களை எல்லாம் தேவன் நமக்கு செய்து கொண்டிருக்கும் போது அவர் நல்லவர் என்று சொல்லுவது இயல்பு.
ನಾವು ನಾವು ಇಚ್ಛಿಸಿರುವಂತಹ ಅದ್ಭುತಗಳನ್ನೆಲ್ಲ ದೇವರು ಮಾಡುವಾಗ ಅವರು ಒಳ್ಳೆಯವರು ಅಂತ ಹೇಳುವುದು ತುಂಬಾ ಸುಲಭ.
அதனால இங்க ஒன்றும் ஆச்சரியம் எதுவுமே இல்லை இந்த பகுதியில.
ಇದರಲ್ಲಿ ಆಶ್ಚರ್ಯವೇನಿಲ್ಲ.
ஆனால் இதே ஜனங்கள் ஆறு நாள் கழித்து
ಇದೇ ಜನರು ಆರು ದಿನಗಳ ನಂತರ ಏನು ಮಾಡಿದರು ನೋಡೋಣವಾ?
என்ன செஞ்சாங்கன்னு பார்ப்போமா? மத்தேயு இருபத்தி ஏழாவது அதிகாரம்
ಮತ್ತಾಯನು ಇಪ್ಪತ್ತೇಳನೇ ಅಧ್ಯಾಯ
இருபது முதல் இருபத்தி ரெண்டாவது வசனங்கள்.
ಇಪ್ಪತ್ತರಿಂದ ಇಪ್ಪತ್ತೆರಡು ವಾಕ್ಯಗಳು, ಇಪ್ಪತ್ತೆರಡನೇ ವಾಕ್ಯದ ತನಕ.
ஆ இயேசுவை கொலை செய்விக்கவும் ம் ம் ஜனங்களை ஏவி விட்டார்கள். ம் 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 பரபாசை விடுவிக்க கேட்டார்கள். அடுத்த வசனம். ம் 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 அவனை சிலுவையில் அறைய வேண்டும் என்று எல்லோரும் சொன்னார்கள். இங்க ஒரு ஆறு நாளுக்கு முன்னாடி
ಒಂದು ಆರು ದಿನಗಳ ಮುಂಚೆ
ஓசனா என்று கொண்டாடினவர்கள் இப்ப ஆறு நாள்ல மாறிட்டாங்க.
ಹೋಸನ್ನ ಎಂದು ಆಚರಿಸಿರುವಂತವರು ಆರು ದಿನಗಳಲ್ಲಿ ಬದಲಾದರು.
மனிதன் அப்படிதான்.
ಮನುಷ್ಯನು ಹಾಗೆ,
மனிதன் வந்து ஒரு புல்லை போல,
ಮನುಷ್ಯನು ಒಂದು ಹುಲ್ಲಿನ ಹಾಗೆ.
வெரி ஃபிக்கிள். ஒரு சைட்ல இப்படி சாய்வோம், சூழ்நிலை மாறிடுச்சுன்னா இப்படி சாஞ்சிருவோம்.
ಒಂದು ಕಡೆ ಈ ಕಡೆ ಬಾಗುತ್ತೇವೆ, ಸನ್ನಿವೇಶ ಬದಲಾಗುವುದೇ ಆದರೆ ಈ ಕಡೆ ಬಾಗಿಕೊಳ್ಳುತ್ತೇವೆ.
Man is very fickle.
ಮನುಷ್ಯನು ಪಂಟಿಗೆ.
அது போலதான் இந்த ஜனங்களும் ஒரு வாரம் முன்னாடி ஆண்டவரை துதித்தார்கள்.
ಅದೇ ರೀತಿ ಜನರು ಒಂದು ವಾರಕ್ಕೆ ಮುಂಚೆ ದೇವರನ್ನು ಸ್ತುತಿಸಿದರು.
இப்போ ஆறு நாள் கழித்து அவரை சிலுவையில் அறையும் என்று சொல்றாங்க.
ಆರು ದಿನಗಳ ನಂತರ ಶಿಲುಬೆಗೆ ಹೊಡೆಯಿರಿ ಅಂತ ಹೇಳುತ್ತಿದ್ದಾರೆ.
என்ன காரணம் நினைக்கிறீங்க?
ಕಾರಣವೇನಂತ ಯೋಚಿಸುತ್ತಿದ್ದೀರಿ?
அது வரைக்கும் அவரை மேசியா என்று சொன்னார்கள்.
ಅಲ್ಲಿಯ ತನಕ ಅವರು ಮೆಸ್ಸಿಯನಂತ ಹೇಳಿದರು.
மேசியா என்றால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்.
ಮೆಸ್ಸಿಯ ಅಂತ ಹೇಳಿದಾಗ ಅಭಿಷೇಕಿಸಲ್ಪಟ್ಟವರು.
அவர்கள் மேசியாவை எதிர்பார்த்திருந்தார்கள்.
ಮೆಸ್ಸಿಯನನ್ನು ಅಪೇಕ್ಷಿಸುತ್ತಿದ್ದರು.
அவர் ராஜாவாக போகிறார் என்று நினைத்தார்கள்.
ರಾಜನಾಗಿ ಇದ್ದಾರೆ ಎಂದು ನೆನೆಸಿದರು.
அவர் கழுதையில ஏறி எருசலேமுக்கு போன உடனே அவர் ரோம சாம்ராஜ்யத்திற்கு சவால் விட போகிறார் என்று எண்ணினார்கள்.
ಕತ್ತೆ ಮೇಲೆ ಹತ್ತಿ ಯೆರೂಸಲೇಮಿಗೆ ಹೋದ ತಕ್ಷಣ ಸಾಮ್ರಾಜ್ಯಕ್ಕೆ ಸವಾಲು ಬಿಡಲು ಹೋಗುತ್ತಿದ್ದಾರೆ ಎಂದು ನೆನೆಸಿದರು.
ஆனால் ஆறு நாள்ல அவருடைய நிலை மாறிவிட்டது.
ಆರು ದಿನಗಳಲ್ಲಿ ಸ್ಥಿತಿ ಬದಲಾಯಿತು.
அவர் ரோமர்களுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறார்.
ರೋಮಾಪುರದವರ ಕೈಗೆ ಒಪ್ಪಿಸಿಕೊಡಲ್ಪಟ್ಟರು, ದಂಡಿಸಲ್ಪಡಲಿದ್ದಾರೆ.
அவர் தண்டிக்கப்பட போகிறார். இப்ப அவங்களுக்கு அவர் மேல இருந்த நம்பிக்கை எல்லாம் போயிடுச்சு.
ಈಗ ಅವರ ಮೇಲೆ ಇದ್ದಂತ ನಂಬಿಕೆ ಎಲ್ಲ ಹೊರಟೋಯಿತು.
இதை நீங்க யோசிச்சு பார்த்திருக்கிறீங்களா?
ಯೋಚಿಸಿ ನೋಡಿದ್ದೀರಾ?
ஒரு வாரம் முன்னாடி அவரை நம்பினவர்கள்,
ಒಂದು ವಾರಕ್ಕೆ ಮುಂಚೆ ಅವರನ್ನು ನಂಬಿದವರು, ಅವರನ್ನು ಬೆಟ್ಟದ ಹಾಗೆ ನಂಬಿರುವಂತವರು,
அவரை மலை போல் நம்பி இருந்தவர்கள், இப்போ ஆறு நாள்ல அவரை பார்த்தா இவங்களுக்கு நம்பிக்கை வரல.
ಆರು ದಿನಗಳ ನಂತರ ಅವರನ್ನು ನೋಡಿದಾಗ ನಂಬಿಕೆ ಬರಲಿಲ್ಲ.
நம்முடைய வாழ்க்கையில் நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது?
ನಮ್ಮ ಜೀವನದಲ್ಲಿ ನಮ್ಮ ವಿಶ್ವಾಸವು ಹೇಗಿದೆ?
இன்னைக்கு விசுவாசத்தை குறித்து தான் நான் பேசணும்னு சொல்லி நினைச்சேன்.
ವಿಶ್ವಾಸವನ್ನು ಕುರಿತು ಮಾತನಾಡಬೇಕೆಂದು ನೆನೆಸಿದೆ.
ஏன்னா இந்த ஜனங்களுடைய விசுவாசம் ஒரு புல்லை போல.
ಏಕೆಂದರೆ ಜನರ ವಿಶ್ವಾಸವು ಹುಲ್ಲಿನ ಹಾಗೆ.
அவர் ராஜா என்று எண்ணினார்கள், ஓசனா என்று துதித்தார்கள்.
ರಾಜ ಅಂತ ಎನ್ನಿಸಿದರು, ಹೋಸನ್ನ ಎಂದು ಸ್ತುತಿಸಿದರು.
ஆனால் ஒரு வாரத்துல இவரை சிலுவையில் அறையும் என்று ஒப்புவித்து விட்டார்கள்.
ಒಂದೇ ವಾರದಲ್ಲಿ ಇವರನ್ನು ಶಿಲುಬೆಗೆ ಹೊಡೆಯಿರಿ ಅಂತ ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟರು.
பவுல் நமக்கு ஒரு நல்ல உதாரணம்.
ಪೌಲನು ನಮಗೆ ಒಳ್ಳೆಯ ಉದಾಹರಣೆ.
பவுல் விசுவாசத்தில் உறுதியாயிருந்தார்.
ವಿಶ್ವಾಸದಲ್ಲಿ ಸ್ಥಿರವಾಗಿದ್ದರು.
அதுக்கு காரணம் என்னன்னா, தான் விசு தான் விசுவாசித்திருந்தவர் யார் என்பதை அவர் தெளிவாக அறிந்திருந்தார்.
ಕಾರಣವೇನೆಂತಂದರೆ ತಾವು ವಿಶ್ವಾಸಿಸಿರುವಂತವರು ಯಾರೆಂದು ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ತಿಳಿದಿದ್ದರು.
நம்முடைய விசுவாசம் பலவீனமா இருக்குமானால்
ನಮ್ಮ ವಿಶ್ವಾಸವು ಬಲಹೀನತೆಗೆ ಒಳಪಟ್ಟರೆ
அதுக்கு காரணம் நம்ம இன்னும் தேவனை அறிய வேண்டிய விதத்தில் அறிந்து கொள்ளவில்லை.
ದೇವರನ್ನು ತಿಳಿದುಕೊಳ್ಳಬೇಕಾಗಿರುವಂತಹ ರೀತಿಯಲ್ಲಿ ತಿಳಿದುಕೊಂಡಿಲ್ಲ.
அவர் எல்லா சூழ்நிலையிலும் நம்பத்தக்கவர்,
ಎಲ್ಲಾ ಸನ್ನಿವೇಶದಲ್ಲೂ ನಂಬತಕ್ಕವರು, ಒಳ್ಳೆಯವರು,
அவர் நல்லவர், அவர் தீங்கு நினையாதவர், அவர் ஒருபோதும் தவறு செய்யாதவர் என்பதை நாம் அறிந்திருந்தால் நம்முடைய விசுவாசத்தில் நாம் உறுதியாக இருப்போம்.
ಕೆಟ್ಟದ್ದು ನೆನೆಸದೇ ಇರುವಂತವರು, ಒಂದು ಬಾರಿಯೂ ತಪ್ಪು ಮಾಡದೇ ಇರುವವರು ಎಂಬುದನ್ನು ನಾವು ತಿಳಿದಿದ್ದರೆ ನಮ್ಮ ವಿಶ್ವಾಸದಲ್ಲಿ ಸ್ಥಿರವಾಗಿರುವೆವು.
ஒரு வசனத்தை வாசிப்போமா?
ಒಂದು ವಾಕ್ಯವನ್ನು ಓದೋಣವಾ?
ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பன்னிரெண்டு.
ಎರಡು ತಿಮೊಥೆಯನು ಒಂದು ಹನ್ನೆರಡು.
ரெண்டு தீமோத்தேயு ஒன்று பன்னிரெண்டு.
ಎರಡು ತಿಮೊಥೆಯು ಒಂದು ಹನ್ನೆರಡು.
அந்த இரண்டாவது பகுதியை நான் வாசிக்கிறேன்.
ಎರಡನೆಯ ಭಾಗವನ್ನು ಅವರು ಓದುವರು.
நான் விசுவாசித்திருக்கிறவர் இன்னார் என்று அறிவேன்.
ನಾನು ವಿಶ್ವಾಸಿಸುವಂತವರು ಯಾರೆಂದು ನಾನು ತಿಳಿದಿದ್ದೇನೆ.
நான் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்ததை அவர் அந்நாள் வரைக்கும் காத்துக்கொள்ள
ನಾನು ಅವರಲ್ಲಿ ಒಪ್ಪಿಸಿಕೊಟ್ಟಿರುವುದನ್ನು ಆ ದಿನದ ತನಕ ಕಾಪಾಡಿಕೊಳ್ಳಲು
வல்லவராயிருக்கிறார் என்று நிச்சயித்திருக்கிறேன்.
ಶಕ್ತರಾಗಿದ್ದಾರೆ ಎಂದು ನಿಶ್ಚಯಿಸಿದ್ದೇನೆ.
நம்முடைய விசுவாசம் அந்த அளவுக்கு உறுதியாக இருக்குதா?
ನಮ್ಮ ವಿಶ್ವಾಸವು ಅಷ್ಟರ ಮಟ್ಟಕ್ಕೆ ಸ್ಥಿರವಾಗಿದೆಯಾ?
நம்ம இன்னைக்கு சில விசுவாசத்தை தவறாக புரிந்திருக்கிறோம்.
ವಿಶ್ವಾಸವನ್ನು ತಪ್ಪಾಗಿ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡಿದ್ದೇವೆ.
நான் ஒண்ணு கண்டிப்பா கிடைக்கும்னு நினைச்சிட்டேன்னா அதுதான் விசுவாசம் என்று நாம் நினைக்கிறோம்.
ಖಂಡಿತವಾಗಿ ದೊರಕುತ್ತದೆ ಅಂತ ನೆನೆಸಿದರೆ ಅದೇ ವಿಶ್ವಾಸ ಅಂತ ನೆನೆಸಿದ್ದೇವೆ.
ஆனால் நாம் விரும்புவது கிடைக்கும் என்று நினைப்பது விசுவாசம் அல்ல.
ನಾವು ಇಷ್ಟಪಟ್ಟಿರುವುದು ದೊರಕುತ್ತದೆ ಎಂದು ನಂಬುವುದು ವಿಶ್ವಾಸವಲ್ಲ.
நான் நம்பி இருக்கிறவர் உண்மை உள்ளவர் என்று அவர் மேல் விசுவாசம் வைப்பதுதான் உண்மையான விசுவாசம்.
ನಾನು ನಂಬಿರುವಂತವರು ನೀತಿವಂತರು ಎಂದು ಅವರ ಮೇಲೆ ವಿಶ್ವಾಸವಿಡಬೇಕು.
விசுவாசம் வந்து நம்மை சார்ந்ததல்ல,
ವಿಶ್ವಾಸವು ನಮ್ಮನ್ನು ಆಧಾರವಾಗಿರುವಂಥದ್ದಲ್ಲ, ಸನ್ನಿವೇಶವನ್ನು ಮಧ್ಯಸ್ಥಿಕೆಯಲ್ಲಿ ಇಟ್ಟಿರುವಂಥದ್ದಲ್ಲ, ಅಗತ್ಯಗಳನ್ನು ಮಧ್ಯಸ್ಥಿಕೆಯಲ್ಲಿ ಇಟ್ಟಿರುವಂಥದ್ದಲ್ಲ, ಅದಕ್ಕೆ ಮೇಲಾಗಿರುವಂಥ ದೇವರ ಮೇಲೆ ಇಡುವಂಥ ನಂಬಿಕೆ, ಸ್ಪಷ್ಟವಾಗಿ ತಿಳಿದುಕೊಳ್ಳುವುದು,
நம்முடைய சூழ்நிலைகளை மையப்படுத்தினதல்ல, நம்முடைய தேவைகளை மையப்படுத்தியதல்ல, அதற்கு அப்பாற்பட்ட ஒரு தேவன் மேல் நம்பிக்கை வைப்பது, அவரை தெளிவாக அறிந்திருப்பது, அவரை எக்காலத்திலும் நம்பலாம் என்று அறிந்திருப்பது.
ಎಲ್ಲಾ ಸಮಯದಲ್ಲೂ ಅವರು ನಂಬತಕ್ಕವರೆಂದು ತಿಳಿದಿರುವುದು.
இன்னைக்கு சில காரியங்களை குறித்து நம்ம பார்க்கலாம்னு சொல்லி நான் ஆசைப்பட்டேன்.
ಇಂದು ಕೆಲವೊಂದು ಕಾರ್ಯಗಳನ್ನು ಕುರಿತು ನೋಡೋಣ ಎಂದು ಆಸೆಪಟ್ಟೆ.
சங்கீதம் எண்பத்தி ஒன்று பத்துக்கு போமா?
ಕೀರ್ತನೆಗಳು ಎಂಬತ್ತೊಂದನೇ ಅಧ್ಯಾಯ ಹತ್ತನೇ ವಾಕ್ಯ.
நம்ம பொது நம்ம பொதுவாக அதிகமாக கேட்ட ஒரு வசனம் சங்கீதம் எண்பத்தி ஒன்று பத்து.
ನಾವು ಹೆಚ್ಚಾಗಿ ಕೇಳಿರುವಂತಹ ವಾಕ್ಯ ಕೀರ್ತನೆಗಳು ಎಂಬತ್ತೊಂದು ಹತ್ತು.
உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
ஆ. ம். உன்னை எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே.
உன் வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன்.
ம். உன் வாயை விரிவாய் திற நான் அதை நிரப்புவேன். உன் வாயை விரிவாய் திற நான் அதை நிரப்புவேன்.
ಅಗಲವಾಗಿ ಬಾಯನ್ನು ತೆರೆಯ ಅದನ್ನು ನಾನು ತುಂಬಿಸುವೆನು.
இந்த வசனத்தை எத்தனை பேர் சரியா புரிஞ்சிருக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
ಈ ವಾಕ್ಯವನ್ನು ಎಷ್ಟು ಮಂದಿ ಸರಿಯಾಗಿ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಂಡಿದ್ದೀರಿ ಗೊತ್ತಿಲ್ಲ.
இதை வந்து ஒரு உருவகமாய் ஒரு படம் போல இந்த சங்கீதக்காரன் சொல்லுகிறார்.
ಒಂದು ಚಿತ್ರದ ಹಾಗೆ ಕೀರ್ತನೆಗಾರನು ಹೇಳುತ್ತಿದ್ದಾನೆ.
அந்த படத்தை உங்க மன கண்கள்ல நீங்க கொண்டு வரணும்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன்.
ಆ ಚಿತ್ರವನ್ನು ನಿಮ್ಮ ಯೋಚನೆಗೆ ತರುವಂತೆ ನಾನು ಇಷ್ಟಪಡುತ್ತಿದ್ದೇನೆ.
ஒரு காக்கா நினைச்சுக்கோங்க, அதுக்கு குஞ்சுகள் பிறந்திருக்கிறது, அது கூட்டுல இருக்கு.
ಒಂದು ಕಾಗೆಯು ಅದಕ್ಕೆ ಮರಿಗಳು ಜನಿಸಿವೆ, ಆ ಮರಿಗಳು ಗೂಡಿನಲ್ಲಿವೆ.
நீங்க சில நேரம் அந்த குஞ்சு பார்த்துருப்பீங்க, கண்ணு கூட தெரியாது, கண்ணு கூட ரொம்ப தெரியாது.
ಆ ಮರಿಗಳನ್ನು ನೋಡಿರುವಿರಿ, ಕಣ್ಣು ಕೂಡ ಕಾಣುವುದಿಲ್ಲ.
கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கம்பேர் பண்ணோம்னா, சின்ன பிள்ளைங்க பிறந்த கை குழந்தை,
ಜನಿಸಿರುವಂತಹ ಮಗುವು
அதுக்கு ரொம்ப பார்வை இருக்காது.
ಅದಕ್ಕೆ ದೃಷ್ಟಿ ಇರುವುದಿಲ್ಲ.
அது அம்மா மார்பில் இருக்கும்போது அதனுடைய அந்த ஐ சைட்டோட டிஸ்டன்ஸ் அவ்வளவுதான் இருக்கும்.
ತಾಯಿಯ ಎದೆ ಮೇಲೆ ಇರುವಾಗ ಅದರ ಕಣ್ಣಿನ ದೃಷ್ಟಿ ಅಷ್ಟೇ ಇರುತ್ತದೆ.
அதற்கு அம்மா மார்பில் இருக்கிறோம் என்பது தெரியும், அது அதை தாண்டி ஒன்றும் தெரியாது.
ತಾಯಿಯ ಎದೆ ಮೇಲೆ ಇದೆ ಅಂತ ಮಗುವಿಗೆ ಗೊತ್ತು, ಅದಕ್ಕಿಂತ ಹೆಚ್ಚಾಗಿ ಏನು ಗೊತ್ತಿರುವುದಿಲ್ಲ.
அது போல இந்த காக்கை குஞ்சுகள், அந்த தாய் காக்கா ஒரு எளிய கொன்னு அதை கொண்டு வருதுன்னு வச்சுக்கோமே.
ಅದೇ ಪ್ರಕಾರ ಈ ಕಾಗೆಯ ಮರಿಗಳು, ಆ ತಾಯಿಗಾಗಿ ಒಂದು ಇಲಿಯನ್ನು ಕೊಂದು ಅದನ್ನು ತರುತ್ತಾ ಇದೆ ಅಂತ ಯೋಚಿಸಿ.
இல்லைன்னா ஒரு கழுகு பறந்து எதையாவது ஒன்றை யோசிச்சு கொள்ளுங்க.
ಇಲ್ಲದಿದ್ದರೆ ಒಂದು ಹದ್ದು ಹಾರುತ್ತಾ ಇರುವುದನ್ನು ಯೋಚನೆ ಮಾಡಿರಿ.
அந்த அந்த குஞ்சுகள் கூட்டில் இருக்கு.
ಮರಿಗಳು ಗೂಡಿನಲ್ಲಿವೆ.
அந்த தாய் பறவை ஏதோ ஒரு உணவை கொண்டு வந்து உட்கார்ந்து இருக்குது அந்த கூட்டுக்கு மேல.
ತಾಯಿಯ ಪಕ್ಷಿ ಏನೋ ಒಂದು ಆಹಾರವನ್ನು ತಂದು ಕುಳಿತಿದೆ.
இப்போ அந்த குஞ்சுகளுடைய எண்ணம் என்னவாக இருக்கும் என்று நினைக்கிறீங்க?
ಆ ಮರಿಗಳ ಯೋಚನೆ ಏನಾಗಿರುತ್ತದೆ ಅಂತ ನೀವು ನೆನೆಸುವಿರಿ?
அந்த தாய் எனக்கு உணவை கொண்டு வந்திருக்கிறது என்று நினைக்குமா?
ತಾಯಿ ನನಗೆ ಆಹಾರ ತಂದಿದೆ ಅಂತ ಮರಿಗಳು ನೆನೆಸುತ್ತವಾ?
இல்லைன்னா அந்த தாய் சாப்பிட போகுதுன்னு நினைக்குமா?
ಇಲ್ಲ, ತಾಯಿ ತಿನ್ನಲಿದೆ ಅಂತ ಮರಿಗಳು ನೆನೆಸುತ್ತವಾ?
என்ன நினைக்கும்னு நினைக்கிறீங்க?
ಏನು ನೆನೆಸುತ್ತದೆ ಮರಿಗಳು?
நமக்காக சாப்பாடு கொண்டு வந்திருக்குன்னு அந்த குஞ்சுகளுக்கெல்லாம் தெரியும்.
ನಮಗಾಗಿ ಆಹಾರ ತಂದಿದ್ದಾರೆ ಅಂತ ಮರಿಗಳಿಗೆ ಗೊತ್ತು.
அப்ப அது என்ன பண்ணும்?
ಏನು ಮಾಡುತ್ತದೆ ಅದು?
வாயை திறக்கும்.
ಬಾಯಿ ತೆಗೆಯುತ್ತದೆ.
நீங்க சில நேரம் படங்கள் ஏதாவது பார்த்திருக்கலாம், அந்த மாதிரி ஒரு படம்.
ಚಿತ್ರಗಳಲ್ಲಿ ನೀವು ನೋಡಿರಬಹುದು.
அதை தான் இங்க ஆண்டவர் சொல்றாரு சங்கீதக்காரன் மூலமாய், வாயை விரிவாய் திற, நான் அதை நிரப்புவேன்.
ಅದನ್ನೇ ಇಲ್ಲಿ ದೇವರು ಹೇಳುತ್ತಿದ್ದಾರೆ. ಅಗಲವಾಗಿ ಬಾಯಿ ತೆರೆಯರಿ, ಅದನ್ನು ನಾನು ತುಂಬಿಸುವೆನು.
அந்த குஞ்சுகளுக்கு தெரியும் தாய் என்னை போஷிக்க வந்திருக்கிறது.
ಆ ಮರಿಗಳಿಗೆ ಗೊತ್ತುಂಟು ತಾಯಿ ನನ್ನನ್ನು ಪೋಷಿಸುವುದಕ್ಕಾಗಿ ಬಂದಿದೆ.
அந்த அந்த தாய் வந்து ஒரு சுயநலமான தாய் அல்ல, அது சுயநலமற்று என்மேல் அக்கறையாய் எனக்காய் உணவு கொண்டு வந்திருக்கின்றது அந்த குஞ்சுக்கு தெரியும்.
ಸ್ವಾರ್ಥವುಳ್ಳಂತ ತಾಯಿಯಾಗಿ ಇಲ್ಲದೆ ನನ್ನ ಮೇಲೆ ಅಕ್ಕರೆ ಪಟ್ಟು ನನಗಾಗಿ ಆಹಾರ ತಂದಿದೆ ಎಂದು ಆ ಮರಿಗಳು ಯೋಚಿಸುವವು.
ஆண்டவர் சொல்றாரு, நீங்க அது போல் என்மேல் நம்பிக்கையா இருங்கள் என்று சொல்லுகிறார்.
ಅದೇ ಪ್ರಕಾರ ನನ್ನ ಮೇಲೆ ನೀವು ನಂಬಿಕೆಯಾಗಿರಿ ಅಂತ ದೇವರು ಹೇಳುತ್ತಿದ್ದಾರೆ.
பாஸ்டர் பேசும்போது ஒரு வசனம் சொன்னாங்க இல்லையா?
ಪಾಸ್ಟರ್ ಮಾತನಾಡುವಾಗ ಒಂದು ವಾಕ್ಯ ಹೇಳಿದರು,
நமக்காய் தம்முடைய சொந்த குமாரனையே கொடுத்தவர்
ನಮಗಾಗಿ ತಮ್ಮ ಸ್ವಂತ ಕುಮಾರನನ್ನೇ ಕೊಟ್ಟಿರುವವರು
அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் அருளாதிருப்பது எப்படி?
ಎಲ್ಲವನ್ನು ಅಗಲದೆ ಇರುವಂತದ್ದು ಹೇಗೆ?
என் தேவைகளை பார்த்துக் கொள்கிற ஒரு அப்பா இருக்கிறார்.
ನನ್ನ ಅಗತ್ಯಗಳನ್ನು ನೋಡಿಕೊಳ್ಳುವ ಒಂದು ತಂದೆ ಇದ್ದಾರೆ.
என் என் சூழ்நிலைகள் எப்படி வேணா இருக்கலாம்.
ಸನ್ನಿವೇಶಗಳು ಹೇಗೆ ಬೇಕಾದ್ರೆ ಇರಬಹುದು.
விசுவாசம் சூழ்நிலையை பார்ப்பது அல்ல.
ವಿಶ್ವಾಸವು ಸನ್ನಿವೇಶಗಳನ್ನು ನೋಡುವಂಥದ್ದಲ್ಲ,
Faith is not focused on the details.
ಇರುವಂತ ವಿವರಗಳ ಮೇಲೆ ವಿಶ್ವಾಸವಿಡುವಂಥದ್ದಲ್ಲ.
இப்போ சில நேரம் நமக்கு வியாதி இருக்கலாம், வியாதி கொஞ்சம் மோசமாயிட்டு கூட இருக்கலாம், ரிப்போர்ட் கொஞ்சம் மோசமா இருக்கலாம்.
ರೋಗ ಇರಬಹುದು, ಆ ರೋಗವು ಮೋಸಕರವಾಗಿರಬಹುದು, ರಿಪೋರ್ಟ್ ಮೋಸಕರವಾಗಿರಬಹುದು.
நம்ம சில நேரம் போன வாரத்துல இருந்து இந்த வாரம் மோசமாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன்.
ಹೋದ ವಾರದಿಂದ ಈ ವಾರಕ್ಕೆ ಮೋಸಕರವಾಯ್ತು ಅಂತ ಯೋಚಿಸಿ
நம்ம என்ன பண்ணுவோம்னா, இந்த மேத்தமேட்டிக்கலா சொல்லுவாங்க, கிராஃப் வரைவோம், எக்ஸ்ட்ராபோலேஷன்.
ನಾವು ಈ ಗ್ರಾಫ್ ಮಾಡುತ್ತೇವೆ.
இப்போ ஒரு வாரத்துல எவ்வளவு மோசம் ஆச்சுன்னா என்ன ஒரு மாசத்துல எப்படி ஆகும், ஒரு மூணு மாசம் ஆச்சுன்னா எப்படி ஆகும், அப்படி நம்ம நம்ம கிராஃப் வரைவோம்.
ಒಂದು ವಾರದಲ್ಲಿ ಇಷ್ಟು ಮೋಸಕರವಾಗಿ ಬದಲಾದರೆ ಇನ್ನೂ ಒಂದು ವಾರದಲ್ಲಿ ಹೀಗಾಗುತ್ತದೆ, ಮೂರು ತಿಂಗಳಾದ ನಂತರ ಹೀಗಾಗುತ್ತದೆ.
அது உங்களுக்கு தெரியும் இல்லையா?
ಹಾಗೆ ಒಂದು ಗ್ರಾಫ್ ಬರೆಯುತ್ತೇವೆ.
நம்ம மனசுலேயே அப்படி ஒரு கிராஃப் வரைவோம்.
ಮನಸ್ಸಿನಲ್ಲೇ ಹಾಗೆ ಒಂದು ಯೋಚನೆ ಬರುತ್ತದೆ.
விசுவாசம் இருந்தால் நம்ம அந்த டீட்டெயில்ஸை குறித்து கவலைப்பட மாட்டோம்.
ವಿಶ್ವಾಸವಿದ್ದರೆ ವಿವರಗಳನ್ನು ಕುರಿತು ಚಿಂತೆ ಪಡುವುದಿಲ್ಲ.
ஆண்டவர் எப்படி என்னை பார்த்துக் கொள்வார் என்று எனக்கு தெரியாமல் இருக்கலாம்,
ದೇವರು ಹೇಗೆ ನನ್ನನ್ನು ನೋಡಿಕೊಳ್ಳುವರೋ ತಿಳಿಯದೇ ಇರಬಹುದು,
ஆனால் ஆனால் அவர் கண்டிப்பாக பார்த்துக் கொள்வார் என்கிற தைரியம் இருக்கும்.
ಆದರೆ ಖಂಡಿತವಾಗಿ ನೋಡಿಕೊಳ್ಳುವರು ಎಂಬುದು ಧೈರ್ಯ ಉಂಟು.
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா?
ಹೇಳಿದ ಅರ್ಥ ಆಯ್ತಾ?
ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையில பெரிய பெரிய காரியங்கள்லாம் செஞ்சிருக்காரு.
ದೇವರವರ ಜೀವನದಲ್ಲಿ ದೊಡ್ಡ ದೊಡ್ಡ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ.
ரெண்டாயிரத்தி ஏழுல எங்க அப்பா கோமால போயிட்டாங்க.
ಎರಡು ಸಾವಿರದ ಏಳನೇ ವರ್ಷದಲ್ಲಿ ಅವರ ತಂದೆ ಕೋಮಾ ಸ್ಟೇಜ್ಗೆ ಹೋದರು.
நான் தான் போய் அட்மிட் பண்ணிட்டு வந்தேன். காலையில
ಅವರೇ ಹೋಗಿ ಆ ಬೆಳಗಿನ ಸಮಯ ಅಡ್ಮಿಟ್ ಮಾಡಿ ಬಂದರು.
கார்ல கூட்டிட்டு போனேன், நடந்து போனாங்க.
ಕಾರಿನಲ್ಲಿ ಕರೆದುಕೊಂಡು ಹೋದರು, ನಡೆದು ಹೋದರು.
ஆனா டாக்டர் சொன்னாரு, அவங்க ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கிறாங்க, அவங்கள ஐசியூல அட்மிட் பண்ணணும்னு சொன்னாரு.
ವೈದ್ಯರು ಹೇಳಿದರು ತುಂಬಾ ಸೀರಿಯಸ್ ಕಂಡೀಷನ್ ಅಲ್ಲಿ ಇದ್ದಾರೆ, ಅವರಿಗೆ I C U ಅಲ್ಲಿ ಅಡ್ಮಿಟ್ ಮಾಡಬೇಕು.
எங்க அப்பா நடந்து போறதுக்கு ரெடியா இருந்தாங்க.
ನಡೆದು ಹೋಗುವುದಕ್ಕೆ ತಂದೆ ಸಿದ್ಧರಾಗಿದ್ದರು.
டாக்டர் சொன்னாரு, உங்களுக்கு உங்க நிலைமை தெரியல, நீங்க வீல் சேர்ல உங்களை கொண்டு போயிடுவாங்கன்னு சொன்னாரு.
ನಿಮ್ಮ ಪರಿಸ್ಥಿತಿ ನಿಮಗೆ ಗೊತ್ತಾಗುತ್ತಾ ಇಲ್ಲ, ನಿಮ್ಮನ್ನು ವೀಲ್ ಚೇರ್ನಲ್ಲಿ ಕರೆದುಕೊಂಡು ಹೋಗುವರು.
போய் அட்மிட் பண்ணாங்க.
ಹೋಗಿ ಅಡ್ಮಿಟ್ ಮಾಡಿದರು.
அன்னைக்கு நைட் அவங்க பிரெத்லெஸ் ஆயிட்டாங்க, பிரீத் பண்ண முடியல.
ಅಂದು ಅಂದು ರಾತ್ರಿ ಉಸಿರಾಟದ ಸಮಸ್ಯೆ ಆಯಿತು ಅವರಿಗೆ.
அதனால வென்டிலேட்டர்ல போட்டாங்க.
ವೆಂಟಿಲೇಟರ್ ಹಾಕಿದರು.
காலையில நான் ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க கோமால இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க.
ಬೆಳಗ್ಗೆ ಇವರು ಹಾಸ್ಪಿಟಲ್ಗೆ ಹೋಗುವಾಗ ಕೋಮಾದಲ್ಲಿದ್ದಾರೆ ಅಂತ ಹೇಳಿದರು.
என்னுடைய கசின் தான் அங்க மேல் நர்ஸா இருந்தான்.
ಅವರ ಸಂಬಂಧಿಕರಲ್ಲಿ ಮೇಲ್ ನರ್ಸ್ ಆಗಿದ್ದರು.
அதனாலதான் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாமலே வென்டிலேட்டர்ல போட்டாங்க.
ಆ ಇವರಿಗೆ ಹೇಳದೇನೆ ಅವರನ್ನು ವೆಂಟಿಲೇಟರ್ಗೆ ಹಾಕಿದರು.
ஏன்னா என் கசின் சொன்னது, எங்க பெரியம்மாவுக்கு ஹார்ட் வீக், நீங்க இப்ப நைட்ல கூப்பிட்டு அவங்க பிரீத் பண்ண முடியலன்னு சொன்னா அவங்களுக்கு ஏதாவது ஆயிரும், அது எங்க அண்ணனை நான் சொல்லிக்கிறேன், நீங்க தைரியமா வென்டிலேட்டர்ல போடுங்கன்னு சொல்லிட்டாரு.
ಅವರು ಹೇಳಿದರಂತೆ, ನೀವು ರಾತ್ರಿ ಸಮಯದಲ್ಲಿ ಅವರನ್ನು ಕರೆದು ಅವರ ಹೃದಯ ವೀಕ್ ಆಗಿದೆ ಅಂತ ಹೇಳಿದರೆ ಅವರಿಗೇನಾದರೂ ಸಂಭವಿಸಬಹುದು, ಆದ್ದರಿಂದ ನೀವು ಅವರನ್ನು ವೆಂಟಿಲೇಟರ್ಗೆ ಹಾಕಿರಿ ಅಂತ ಹೇಳಿದರು.
இதெல்லாம் தெரியாம நான் காலையில ஹாஸ்பிட்டலுக்கு போனேன்.
ಇದೆಲ್ಲ ಗೊತ್ತಿಲ್ಲದೆ ಬೆಳಗ್ಗೆ ಹಾಸ್ಪಿಟಲ್ಗೆ ಹೋದರು.
என்னோட அந்த சித்தப்பா பையன்கிட்ட கேட்டேன், அப்பா எப்படி இருக்கிறாங்கன்னு கேட்டாரு.
ಚಿಕ್ಕಪ್ಪನ ಮಗನ ಬಳಿಯಲ್ಲಿ ಕೇಳಿದರು, ತಂದೆ ಹೇಗಿದ್ದಾರೆ?
ஒன்றும் இல்லை, நான் தூங்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னான்.
ಏನಿಲ್ಲ, ನಿದ್ದೆ ಮಾಡುತ್ತಿದ್ದಾರೆ.
கொஞ்ச நேரம் கழிச்சு டியூட்டி டாக்டர் வந்தாரு.
ಸ್ವಲ್ಪ ಹೊತ್ತಿನ ನಂತರ ಡ್ಯೂಟಿ ಡಾಕ್ಟರ್ ಬಂದರು.
இதான் உங்க அண்ணனான்னு கேட்டாரு.
ಇವರೇ ನಿಮ್ಮ ಅಣ್ಣನ?
உங்க அண்ணன்ட்ட சொல்லிட்டீங்களான்னு கேட்டாரு.
ನಿಮ್ಮ ಅಣ್ಣನ ಬಳಿಗೆ ಹೇಳಿದ್ದೀರಾ?
எனக்கு அப்பவே ஏதோ பிரச்சனைன்னு தெரிஞ்சிச்சு.
ಏನೋ ಸಮಸ್ಯೆ ಅಂತ ಗೊತ್ತಾಯ್ತು.
அவன் சொன்னா, இல்லை நான் சொல்ல, நீங்களே சொல்லுங்க டாக்டர் அப்படின்னு.
ಇಲ್ಲ, ನಾನು ಹೇಳಲಿಲ್ಲ, ನೀವೇ ಹೇಳಿ ಡಾಕ್ಟರ್ ಅಂತ ಹೇಳಿದರು.
மதுரையில் வடமலையன் ஹாஸ்பிட்டல், அது ஒரு மதுரையுடைய சபர்ப் அவுட்டர் பார்டர்ல இருக்கு.
ಮಧುರೆಯಲ್ಲಿ ಒಂದು ಹಾಸ್ಪಿಟಲ್, ಮಧುರೆಯ ಬಾರ್ಡರ್ನಲ್ಲಿ ಇರುವಂತದ್ದು.
அப்போ அந்த டாக்டர் வந்து இப்படி கை காமிச்சாரு, இந்த கிராமங்கள்ல இருந்தெல்லாம் வருவாங்க,
ಈ ಗ್ರಾಮಗಳೆಲ್ಲ ಬರುವರು.
இதே கண்டிஷன்ல வந்தாங்கன்னா நாங்க வென்டிலேட்டர்ல போடுவோம்,
ಇದೇ ಸ್ಥಿತಿಯಲ್ಲಿ ಬಂದರೆ ನಾವು ವೆಂಟಿಲೇಟರ್ ಹಾಕುತ್ತೇವೆ.
எத்தனை நாள் வென்டிலேட்டர்ல இருக்காங்களோ அத்தனை நாள் அவங்க உயிரோடு இருப்பாங்க,
ಎಷ್ಟು ದಿನಗಳು ವೆಂಟಿಲೇಟರ್ ಅಲ್ಲಿ ಇರುವರೋ ಅಷ್ಟು ದಿನಗಳು ಜೀವಂತವಾಗಿರುವರು.
கோமால இருந்து ஒரு நாள்லயும் வெளியே வரலாம்,
ಕೋಮಾದಿಂದ ಒಂದು ದಿನದಲ್ಲೂ ಹೊರಗೆ ಬರಬಹುದು, ಐದು ದಿನಗಳಲ್ಲೂ ಹೊರಗೆ ಬರಬಹುದು, ಒಂದು ತಿಂಗಳಲ್ಲೂ ಹೊರಗೆ ಬರಬಹುದು, ಹೊರಗೆ ಬರದೇನೆ ಹೋಗಬಹುದು.
அஞ்சு நாள்லயும் வெளியே வரலாம், ஒரு மாதத்துலயும் வெளியே வரலாம், வெளியே வராமலேயும் போயிடலாம். அவங்க எவ்வளவு காசு வச்சிருக்கிறாங்களோ அது வரைக்கும் நாங்க ஹாஸ்பிட்டல்ல வென்டிலேட்டர்ல வச்சிருப்போம்.
ಎಷ್ಟು ಹಣ ಇಟ್ಟಿದ್ದಾರೋ ಅಲ್ಲಿಯ ತನಕ ಆ ವೆಂಟಿಲೇಟರ್ ಅಲ್ಲೇ ಇಟ್ಟಿರಬೇಕು.
அவங்க எப்ப முடியலன்னு சொல்றாங்களோ நாங்க ஆஃப் பண்ணிடுவோம், அதோட கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லி.
ಯಾವಾಗ ಸಾಧ್ಯವಾಗುತ್ತಿಲ್ಲ ಅಂತ ಹೇಳುವರು, ನಾವು ಆಫ್ ಮಾಡುತ್ತೇವೆ, ಅದಷ್ಟಕ್ಕೆ ಕತೆ ಮುಗಿಯುತ್ತದೆ.
ரொம்ப பிளீக்கா எவ்வளவு மோசமான ஒரு நிலைமையை அவர் பெயிண்ட் பண்ண முடியுமோ அப்படி ஒரு நிலைமையை சொன்னார்.
ಮೋಸಕರವಾದಂಥ ಸ್ಥಿತಿ ಹೇಗೆ ಮಾಡಲು ಸಾಧ್ಯವೋ ಮಾಡಿದರು.
அந்த டைம்ல தான் ஆண்டவர் எனக்கு விசுவாசத்தை குறித்து கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்திருந்தார்.
ಆ ಸಮಯದಲ್ಲಿಯೇ ವಿಶ್ವಾಸವನ್ನು ಕುರಿತು ಸ್ವಲ್ಪ ಸ್ವಲ್ಪ ದೇವರು ಹೇಳಿಕೊಡಲು ಪ್ರಾರಂಭಿಸಿದರು.
அது வரைக்கும் நானும் விசுவாசம் என்றால் நாம் நினைப்பது நடந்துவிடும் என்று உறுதியாயிருப்பதுதான் விசுவாசம் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன்.
ನಾನು ನೆನೆಸುವುದು ನಡೆಯುತ್ತದೆ ಎಂಬುವಂತ ಸ್ಥಿರವಾಗಿರುವಂತದ್ದೇ ವಿಶ್ವಾಸ ಅಂತ ಆ ದಿನದ ತನಕ ನಾನು ನೆನೆಸಿದ್ದೆ.
அப்போதுதான் கற்றுக்கொள்ள ஆரம்பித்திருந்தேன், சூழ்நிலை எப்படி இருந்தாலும் அவர் பார்த்துக்குவாரு, அவர் எப்படியாவது பார்த்துக்குவாரு, எப்படி பார்த்துக்குவாருன்றது அவருடைய பிரச்சனை அப்படின்னு நினைப்பதுதான் விசுவாசம் என்று அறிந்து கொண்டேன்.
ಸನ್ನಿವೇಶ ಹೇಗೆ ಇದ್ದರೂ ಅವರು ನೋಡಿಕೊಳ್ಳುವರು, ಹೇಗಿದ್ದರೂ ಅವರು ನೋಡಿಕೊಳ್ಳುವರು ಎಂಬುವಂತ ಒಂದು ಧೈರ್ಯದಿಂದ ವಿಶ್ವಾಸದಿಂದ ಇರುವಂತದ್ದೇ ವಿಶ್ವಾಸ ಎಂದು ಆ ದಿನದಲ್ಲಿ ನಾನು ತಿಳಿದುಕೊಂಡೆ.
அதனால எங்க அப்பா பிழைப்பாங்களா பிழைக்க மாட்டாங்களான்றது எனக்கு தெரியவில்லை.
ಅವರ ತಂದೆ ಜೀವಿಸುವರಾ ಜೀವಿಸುವುದಿಲ್ಲವಾ ಅಂತ ಅವರಿಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ.
ஆனால் தேவன் நல்லவர் என்பதில் உறுதியாயிருந்தோம்.
ದೇವರು ಒಳ್ಳೆಯವರು ಎಂದು ಸ್ಪರ್ಶಿಸಿದರು.
தி- தினமும் அந்த டாக்டரை பார்ப்போம்.
ಪ್ರತಿದಿನ ಡಾಕ್ಟರನ್ನು ನೋಡುತ್ತಿದ್ದರು.
ரவுண்ட் ரவுண்ட் வரும்போது என்னப்பா இன்னும் கோமால தான் இருக்காங்கன்னு சொல்லுவாரு.
ಏನಪ್ಪಾ, ಇನ್ನೂ ಕೋಮಾದಲ್ಲೇ ಇದ್ದಾರೆ.
ஒரு ஐந்து நாள் கழிச்சு கோமால இருந்து வெளியே வந்துட்டாங்க.
ಐದು ದಿನಗಳ ನಂತರ ಕೋಮಾದಿಂದ ಹೊರಗೆ ಬಂದರು.
ஆனால் பேச முடியல.
ಮಾತಾಡಲು ಸಾಧ್ಯವಾಗುತ್ತಿಲ್ಲ.
அதுக்கப்புறம் ஒரு பிரெயின் ஸ்கேன் பண்ணாங்க.
ಅದಾದ ಮೇಲೆ ಮೆದುಳಿನ ಸ್ಕ್ಯಾನ್ ಮಾಡಿದರು.
பிரெயின் ஸ்கேனும் அந்த ஏஜுக்கு ஏத்தாப்புல இருந்தது.
ಆ ಅವರ ವಯಸ್ಸಿಗೆ ತಕ್ಕ ಹಾಗೆ ಇದ್ದಿತು.
ஏன் பேச முடியலன்னு தெரியலப்பா, கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம் அப்படின்னாரு.
ಏನಕ್ಕೋಸ್ಕರ ಮಾತನಾಡುವುದಕ್ಕೆ ಸಾಧ್ಯವಾಗುತ್ತಾ ಇಲ್ಲವೋ ಗೊತ್ತಿಲ್ಲ, ಕಾಯ್ದಿರೋಣ.
தேவன் தேவன் ஒரு பெரிய அற்புதத்தை செய்தார்.
ದೇವರೊಂದು ದೊಡ್ಡ ಅದ್ಭುತವನ್ನು ಮಾಡಿದರು.
டூ மந்த்ஸ் ஹாஸ்பிட்டல் இருந்தாங்க.
ಒಂದು ಎರಡು ತಿಂಗಳು ಹಾಸ್ಪಿಟಲ್ ಇದ್ದರು.
அதுக்கப்புறம் நல்லா ஆயிட்டாங்க.
ಆದ ಮೇಲೆ ಚೆನ್ನಾಗಾದರು.
இப்போ எயிட்டி ஃபோர் இயர்ஸ்.
ಈಗ ಎಂಬತ್ತು ನಾಲ್ಕು ವರ್ಷ.
ஆண்டவர் இன்றும் நல்லா பலத்தோடு வைத்திருக்கிறார்.
ಇನ್ನೂ ಬಲದಿಂದ ದೇವರವರನ್ನು ಇಟ್ಟಿದ್ದಾರೆ. ಕರಗಳನ್ನು ತಟ್ಟಿ ದೇವರಿಗೆ ಸ್ತೋತ್ರ ಸಲ್ಲಿಸೋಣ.
தேவன் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார்.
ದೇವರು ದೊಡ್ಡ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡಿದ್ದಾರೆ.
நான் ஒரு ரெண்டு வருஷம் முன்னாடி அஹ், என்னுடைய வயிற்றுல ப்ளீட் ஆயிடுச்சு,
ಎರಡು ವರ್ಷಕ್ಕೆ ಮುಂಚೆ ಅವರ ಹೊಟ್ಟೆಯಲ್ಲಿ ರಕ್ತ ಸೋರುತ್ತಿತ್ತು.
லார்ஜ் இன்டெஸ்டைன்ல. அதனால ஒரு சர்ஜரி.
ಅದರಿಂದ ಒಂದು ಆಪರೇಷನ್.
நான் ஏற்கனவே அனீமிக்கா வீக்கா இருந்தேன்.
ಈಗಾಗಲೇ ಅವರು ತುಂಬಾ ವೀಕ್ ಆಗಿದ್ದರು.
அ- அதனால சர்ஜரியிலேருந்து ரிகவர் பண்ணிட்டு இருக்கும்போது ஹார்ட் ஃபெயில் ஆயிடுச்சு.
ಆ ಸರ್ಜರಿಯಿಂದ ಅವರು ಹೊರಗೆ ಬರುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಹಾರ್ಟ್ ಫೇಲ್ಯೂರ್ ಆಯಿತು.
ஆனால் தேவன் அற்புதமாய் பலப்படுத்தினார்.
ದೇವರು ಅದ್ಭುತವಾಗಿ ಬಲಪಡಿಸಿದರು.
ஒரு twenty three days of hospitalisation.
ಇಪ್ಪತ್ಮೂರು ದಿನಗಳು ಹಾಸ್ಪಿಟಲ್ ಅಲ್ಲಿ ಇದ್ದರು.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு வருஷமா ரெக்கவர் ஆனேன்.
ಒಂದು ವರ್ಷಕ್ಕೆ ಅವರು ಸರಿಪಡಿಸಲ್ಪಟ್ಟರು.
தேவன் இப்பொழுது மீண்டும் பலப்படுத்தி இருக்கிறார்.
ದೇವರು ಪುನಃ ಅವರನ್ನು ಬಲಪಡಿಸಿದ್ದಾರೆ.
தேவன் பெரிய காரியங்களை செய்வார்.
ದೇವರು ದೊಡ್ಡ ಕಾರ್ಯಗಳನ್ನು ಮಾಡುವರು.
ஆனால் தேவன் எப்படி செய்வார் என்று எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு தெரியாது.
ಹೇಗೆ ಮಾಡುವರು ಎಲ್ಲ ಸನ್ನಿವೇಶದಲ್ಲೂ ನಮಗೆ ಗೊತ್ತಾಗುವುದಿಲ್ಲ.
ஆனால் நாம் நம்ப வேண்டியது, அவர் எனக்கு போதுமானவர், அவர் என் குடும்பத்திற்கு போதுமானவர், அவர் என் சூழ்நிலைகளுக்கு போதுமானவர், அவர் என் பிரச்சனைகளை காட்டிலும் பெரியவர்.
ನಾವು ನಂಬಬೇಕಾಗಿರುವಂಥದ್ದು ಅವರು ನನಗೆ ಸಾಕಾಗಿರುವಂಥವರು, ನನ್ನ ಕುಟುಂಬಕ್ಕೆ ಸಾಕಾಗಿರುವಂಥವರು, ಸನ್ನಿವೇಶಕ್ಕೆ ಸಾಕಾಗಿರುವಂಥವರು, ಸಮಸ್ಯೆಗಳಿಗಿಂತಲೂ ಅವರು ದೊಡ್ಡವರು.
ஒரு வசனத்துக்கு போமா?
ಒಂದು
பிரசங்கி மூன்று பத்து.
ಪ್ರಸಂಗಿ ಮೂರು ಹತ್ತು,
இதுவும் ஒரு பிரபலமான ஒரு வசனம்.
ಇದು ತುಂಬಾ ಪ್ರಸಿದ್ಧವಾಗಿರುವಂತಹ ವಾಕ್ಯ.
மனுபுத்திரர் பாடுபடும்படி தேவன் அவருக்கு நியமித்த தொல்லையை
ம்
ಮೂರು ಹತ್ತು.
மூணு பதினொன்னு வாசிங்க.
அவர் சகலத்தையும் அதினதின் காலத்திலே
ஆ. அவர் சகலத்தையும் அதன் அதன் காலத்தில்
நேர்த்தியாக செய்திருக்கிறார்.
நேர்த்தியாக செய்திருக்கிறார். போதும், அந்த பத்தையும் சேர்த்து தான் வாசிக்கணும்னு நினைச்சேன். மனுபுத்திரர் பாடுபடும்படி தேவன் அவர்களுக்கு நியமித்த தொல்லையை கண்டேன். அவர் சகலத்தையும் அதன் அதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார்.
ದೇವರು ನೇಮಿಸಿರುವಂತಹ ಪ್ರಯಾಸವನ್ನು ನೋಡಿದ್ದೇನೆ. ಒಂದೊಂದು ವಸ್ತುವನ್ನು ಸಮಯಕ್ಕೆ ತಕ್ಕ ಹಾಗೆ ಅಂದವಾಗಿ ನಿರ್ಮಿಸಿದ್ದಾರೆ.
He has done everything beautiful in its time.
ಎಲ್ಲವನ್ನು ತನ್ನ ಸಮಯದಲ್ಲಿ ಸುಂದರವಾಗಿ ನಿರ್ಮಿಸಿದ್ದಾರೆ.
இந்த வசனத்தை வந்து நான் நிறைய நேரம் ஜெபங்கள்ல கேட்டிருக்கேன்.
ಈ ವಾಕ್ಯವನ್ನು ಅನೇಕ ಸಮಯ ಪ್ರಾರ್ಥನೆಗಳಲ್ಲಿ ಕೇಳಿದ್ದೇವೆ.
எப்ப கேட்டிருக்கேன்னா கல்யாணங்கள்ல
ಯಾವ ಸಮಯದಲ್ಲಂತಂದರೆ ಮದುವೆಗಳಲ್ಲಿ,
ஒரு இளம் தம்பதியர் கல்யாணம் ஆகி அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் போது,
ಒಂದು ದಂಪತಿಯರಿಗೆ ಮದುವೆ ಆದ ನಂತರ ಅವರಿಗೆ ಮಗು ಜನಿಸುವಾಗ,
அந்த குழந்தைக்கு முதல் பிறந்த நாளின் போது,
ಆ ಮಗುವಿಗೆ ಮೊದಲನೆಯ ಜನ್ಮದಿನವಿರುವಾಗ,
ஒரு பெண் குழந்தையானால் அது வளர்ந்து அது வயதுக்கு வரும்போது,
ಹೆಣ್ಣು ಮಗಳಾಗಿದ್ದರೆ ಅದು ಬೆಳೆದು ಪ್ರಾಯಕ್ಕೆ ಬರುವಾಗ,
அப்புறம் அந்த மகளுக்கு கல்யாணம் ஆகும்போது நல்லா அழகா ஜெபித்து நான் கேட்டிருக்கிறேன்.
ಆ ಮಗಳಿಗೆ ಮದುವೆ ಆಗುವಾಗ ಸುಂದರವಾಗಿ ಪ್ರಾರ್ಥಿಸಿರುವಂತದ್ದನ್ನು ನಾನು ಕೇಳಿದ್ದೇನೆ.
இந்த சூழ்நிலைகளெல்லாம் பாஸ்டர்ஸ் ஜெபம் பண்ணுவாங்க.
ಪಾಸ್ಟರ್ ಪ್ರಾರ್ಥಿಸುತ್ತಾ ಇರುವರು,
ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாய்
ಎಲ್ಲಾ ಕಾರ್ಯಗಳನ್ನು ತಕ್ಕ ಸಮಯದಲ್ಲಿ ಸುಂದರವಾಗಿ ಮಾಡುವವರು.
சரியான வயசுல கல்யாணம் ஆச்சுது, சரியான வயசுல குழந்தை பிறந்தது, இந்த குழந்தை நல்லா வளர்ந்துச்சு, அந்த குழந்தை வயதுக்கு வந்தது, இப்பொழுது அந்த குழந்தைக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு.
ಮದುವೆಯ ವಯಸ್ಸಿನಲ್ಲಿ ಮದುವೆ ಆಗುತ್ತಿದೆ, ಸರಿಯಾದ ವಯಸ್ಸಿನಲ್ಲಿ ಮಗು, ಆ ಮಗು ಕೂಡ ಚೆನ್ನಾಗಿ ಬೆಳೆದಿದೆ, ಆ ಮಗು ಪ್ರಾಯಕ್ಕೆ ಬಂದಿದೆ, ಈಗ ಆ ಮಗುವಿಗೂ ಮದುವೆ ಆಗುತ್ತೆ.
நீர் எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறீர்.
ಎಲ್ಲವನ್ನು ತಕ್ಕ ಸಮಯದಲ್ಲಿ ಸುಂದರವಾಗಿ ಮಾಡುವರು.
ஆனா எனக்கு ரொம்ப நாள் கழிச்சு தான் அதோட கான்டெக்ஸ்ட் என்னன்னு பைபிள்ல இருந்து தெரியும்.
ತುಂಬಾ ದಿನಗಳ ನಂತರವೇ ಅದರ ಅರ್ಥವೇನೆಂದು ಸತ್ಯವೇದದಿಂದ ತಿಳಿದುಕೊಂಡೆ.
நான் என்ன ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்லிக் கொள்ளணும்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ಮತ್ತೊಂದು ಕಾರ್ಯವನ್ನು ಹೇಳಿಕೊಳ್ಳಬೇಕೆಂದು ಇಷ್ಟಪಡುತ್ತೆ.
எந்த ஒரு வசனத்தை படித்தாலும் அதுக்கு மேல ஒரு அஞ்சு வசனம், கீழே ஒரு அஞ்சு வசனம்
ಯಾವೊಂದು ವಾಕ್ಯವನ್ನು ಓದಿದರು, ಮೇಲೊಂದು ಐದು ವಾಕ್ಯಗಳು, ಕೆಳಗೊಂದು ಐದು ವಾಕ್ಯಗಳು, ನೀವು ಸೇರಿ ಓದುವಾಗ ತಪ್ಪಾಗಿ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಳ್ಳುವುದಿಲ್ಲ.
நீங்க சேர்த்து படித்தீர்கள் என்றால் அதை தவறா புரிஞ்சுக்க மாட்டீங்க. இல்லைன்னா நமக்கு ரொம்ப இனிமையாய் சில சில நேரங்களில் சில வசனங்களை சில சொல்லுவார்கள்.
ಕೆಲವು ಇಂಪಾಗಿ ಕೆಲವೊಬ್ಬರು ನಮಗೆ ಕೆಲವೊಂದು ವಾಕ್ಯಗಳನ್ನು ಹೇಳುವುದು,
இது பைபிள்ல இருந்து வர்றதுனால ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நமக்கு ரொம்ப இனிப்பாக இருக்கும்.
ಬೈಬಲಿಂದ ಬಂದಿರುವುದರಿಂದ ದೇವರು ಹೀಗೆ ಹೇಳಿದ್ದಾರಲ್ಲ ಅಂತ ನಮಗೂ ಇಂಪಾಗಿರುತ್ತದೆ.
ஆனா அந்த கான்டெக்ஸ்ட்ல இருந்து எடுத்து ஆண்டவர் சொன்னது ஒரு விதத்தில் சொல்லியிருப்பார், அது சொல்லப்படுவது வேறு விதத்தில் சொல்லப்படும்.
ಆದರೆ ಆ ಸಾರಾಂಶವನ್ನು ನೀವು ನೋಡುವಾಗ ದೇವರು ಹೇಳಿರುವಂತಹ ವಿಧವು ಬೇರೆ ಇರುತ್ತದೆ.
இதுக்கு முந்தின பத்து வசனங்களை வாசிச்சு பார்த்தீங்கன்னா
ಇದಕ್ಕೆ ಮುಂಚೆ ಇರುವಂತಹ ಹತ್ತು ವಾಕ್ಯಗಳನ್ನು ಓದಿದಾಗ
அதுல நன்மையான காரியங்களும் இருக்கிறது, தீமை போல் தோன்றுகிற காரியங்களும் இருக்கிறது.
ಒಳ್ಳೆಯ ಕಾರ್ಯಗಳು ಉಂಟು, ಕೆಟ್ಟದ್ದು ಅಂತ ಅನ್ನಿಸುವಂತ ಕಾರ್ಯಗಳು ಉಂಟು.
உதாரணத்துக்கு ரெண்டாவது வசனத்துல
ಎರಡನೆಯ ವಾಕ್ಯದಲ್ಲಿ
பிறக்க ஒரு காலம் உண்டு, இறக்க ஒரு காலம் உண்டு,
ಹುಟ್ಟುವಂತ ಸಮಯ ಉಂಟು, ಸಾಯುವ ಸಮಯ ಉಂಟು,
நகைக்க ஒரு காலம் உண்டு, அழுவதற்கு ஒரு காலம் உண்டு.
ನಗುವುದಕ್ಕೊಂದು ಸಮಯ, ಅಳುವುದಕ್ಕೊಂದು ಸಮಯ.
தேவன் சகலத்தையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்கிறார்.
ದೇವರು ಸಕಲವನ್ನು ತಕ್ಕ ಸಮಯದಲ್ಲಿ ಸುಂದರವಾಗಿ ಮಾಡುವರು.
இப்ப புரியுதா உங்களுக்கு? வாழ்க்கையில நல்லவைகளும் நடக்கிறது, தீமை போன்ற காரியங்களும் நடக்கிறது.
ಜೀವನದಲ್ಲಿ ಒಳ್ಳೆಯ ಕಾರ್ಯಗಳು ನಡೆಯುತ್ತವೆ, ಕೆಟ್ಟದ್ದು ಎಂದು ಅನ್ನಿಸುವಂತ ಕಾರ್ಯಗಳು ನಡೆಯುತ್ತಿವೆ.
ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைக்கு தேவ அனுமதி இல்லாமல் ஒன்றும் நடப்பதில்லை.
ದೇವರ ಮಕ್ಕಳಿಗೆ ದೇವರ ಅನುಮತಿ ಇಲ್ಲದೆ ಯಾವೊಂದು ಕಾರ್ಯವೂ ನಡೆಯುವುದಿಲ್ಲ.
அப்படின்னா ஆண்டவரே ஒரு தீமையை நம்முடைய வாழ்க்கையில் அனுமதித்திருப்பார் ஆனால்
ದೇವರೇ ಒಂದು ಕೆಟ್ಟದ್ದನ್ನು ನಮ್ಮ ಜೀವನಕ್ಕೆ ಅನುಮತಿಸಿರುವುದೇ ಆದರೆ
அதிலிருந்து நம்மை பாதுகாத்துக் கொள்வது அவருடைய பொறுப்பு.
ಅದರಿಂದ ನಮ್ಮನ್ನು ಸಂರಕ್ಷಿಸುವಂತದ್ದು ಅವರ ಜವಾಬ್ದಾರಿ.
அதை குறித்து நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ಅದನ್ನು ಕುರಿತು ಭಯಪಡಬೇಕಾಗಿರುವ ಅವಶ್ಯಕತೆ.
என்னுடைய ஞானம் குறைந்த ஞானம், லிமிட்டட் நாலேஜ்.
ನನ್ನ ಜ್ಞಾನ ಕೊರತೆ ಉಳ್ಳಂಥದ್ದು, ಕೊರತೆ ಜ್ಞಾನ.
அவருடைய ஞானம் அனந்த ஞானம்.
ಅವರ ಜ್ಞಾನವು ಅನಂತವಾದದ್ದು.
அவருடைய அனந்த ஞானத்திலிருந்து ஒன்றை எனக்கு அனுமதிக்கிறார் என்றால் நான் அவரை நம்பலாம்.
ಅವರ ಅವರ ಜ್ಞಾನದಿಂದ ನನಗೊಂದನ್ನು ಅನುಮತಿಸುವುದೇ ಆದರೆ ನಾನು ಅವರನ್ನು ನಂಬಬಹುದು.
சில காரியம் நன்மை என்று நாம் நினைக்கிறோம், நாம ரொம்ப ஆசைப்படுறோம், அதற்காய் போராடி கேட்கிறோம்.
ಕೆಲವೊಂದು ಕಾರ್ಯಗಳು ಉತ್ತಮ ಅಂತ ನಾವು ನೆನೆಸುತ್ತೇವೆ, ತುಂಬಾ ಆಸೆ ಪಡುತ್ತೇವೆ, ಅದಕ್ಕಾಗಿ ಹೋರಾಡಿ ಕೇಳುತ್ತೇವೆ, ಒಳ್ಳೆಯದು ಅಂತ ನೆನೆಸುತ್ತೇವೆ.
நாம் அது நல்லதுன்னு நினைக்கிறோம். அது நல்லது தானா இல்லையான்னு அவருக்கு தான் தெரியும்.
ಅದು ಒಳ್ಳೆಯದಾ ಇಲ್ಲವೋ ಅವರಿಗೆ ಮಾತ್ರ ಗೊತ್ತು.
அது நல்லதில்லை என்றால் சில நேரம் அவர் தரமாட்டார்.
ಅವರು ಅದು ಒಳ್ಳೆಯದಿಲ್ಲದೆ ಇದ್ದರೆ ಕೆಲವೊಮ್ಮೆ ಅದನ್ನು ಕೊಡುವುದಿಲ್ಲ.
சில காரியம் நமக்கு பிடிக்கிறது இல்லை, ஆண்டவரே இது வேண்டாம், எப்படியாவது மாற்றிடுங்கன்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம்.
ಕೆಲವೊಂದು ಕಾರ್ಯಗಳು ಇಷ್ಟವಾಗುವುದಿಲ್ಲ. ದೇವರೇ ಇದು ಬೇಡ, ಹೇಗಾದರೂ ಬದಲಾಯಿಸಿ ಎಂದು ಹೇಳುತ್ತೇವೆ.
ஆனால் சில நேரங்களில் அது மாறுவதில்லை.
ಕೆಲವೊಂದು ಸಮಯಗಳಲ್ಲಿ ಅದು ಬದಲಾಗುವುದಿಲ್ಲ.
அது நம்முடைய பார்வையில் தீங்காய் தெரிகிறது.
ನಮ್ಮ ದೃಷ್ಟಿಗೆ ಅದು ಕೆಟ್ಟದ್ದು.
அது நமக்கு எப்படி நன்மை பயக்க முடியும் என்பது அவருக்கு மாத்திரம்தான் தெரியும்.
ಅದು ಹೇಗೆ ನಮಗೆ ಒಳ್ಳೆಯದನ್ನು ಮಾಡುತ್ತದೆ ಅವರಿಗೆ ಮಾತ್ರ ಗೊತ್ತು.
இதை நல்லா புரிஞ்சுக்கணும்னா ஒரு அம்மாவும் பிள்ளையும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா,
ಒಂದು ಚೆನ್ನಾಗಿ ಅರ್ಥ ಮಾಡಿಕೊಳ್ಳಬೇಕೆಂದ್ರೆ ಒಂದು ತಾಯಿಯನ್ನು ಮಗುವನ್ನು ಯೋಚಿಸಿದಾಗ,
பொதுவா பொம்பளை பிள்ளைங்கன்னா அம்மா சமைக்கிறது பார்த்து பிள்ளைங்களுக்கும் சமைக்க சின்ன வயசுலயே ஆசை வந்துடும்.
ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳು ಎಂದಿದ್ದರೆ ತಾಯಿ ಅಡಿಗೆ ಮಾಡುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಆ ಹೆಣ್ಣು ಮಕ್ಕಳಿಗೂ ಕೂಡ ಅಡಿಗೆ ಮಾಡಬೇಕೆಂಬ ಆಸೆ ಬರುತ್ತದೆ.
அம்மா காய்கறி வெட்டுற மாதிரி சின்ன குழந்தை என்ன பண்ணும், ஒரு கத்தி எடுத்து வெட்ட ஆசைப்படும்.
ತಾಯಿ ತರಕಾರಿಯನ್ನು ಕಟ್ ಮಾಡುತ್ತಾ ಇರುವಂತ ಸಮಯದಲ್ಲಿ ಆ ಮಗು ಕೂಡ ತರಕಾರಿಯನ್ನು ಕಟ್ ಮಾಡುತ್ತಿರುತ್ತದೆ.
அம்மாட்ட அழுது கத்தி கேட்டா அந்த அம்மா சின்ன குழந்தை கையில கத்தி கொடுத்துருவாங்களா?
ತಾಯಿ ಮಗು ಹೋಗಿ ತಾಯಿಯ ಬಳಿಯಲ್ಲಿ ಕತ್ತಿ ಕೇಳಿದರೆ ತಾಯಿ ಆ ಕತ್ತಿಯನ್ನು ಕೊಡುವರಾ?
அதே அதே போலதான் ஒரு பசங்களோட ஆசை வேற, பொண்ணுங்களுடைய ஆசை வேற
ಅದೇ ಪ್ರಕಾರ ಹುಡುಗರ ಆಸೆ ಬೇರೆ, ಹುಡುಗಿಯರ ಆಸೆ ಬೇರೆ.
இல்லையா? ஒரு சின்ன பையன் சின்ன வயசுலயே வண்டி ஓட்டணும்னு ஆசைப்படலாம்.
ಚಿಕ್ಕ ಹುಡುಗನು ಚಿಕ್ಕ ವಯಸ್ಸಿನಲ್ಲೇ ಗಾಡಿ ಓಡಿಸಬೇಕೆಂದು ಆಸೆ ಪಡುವನು.
நல்ல அப்பாவா இருந்தா பதினெட்டு வயசு வர்றதுக்கு முன்னாடி பைக் படிச்சு கொடுக்க மாட்டாங்க.
ಒಳ್ಳೆಯ ತಂದೆಯಾಗಿದ್ದರೆ ಹದಿನೆಂಟು ವರ್ಷ ಬರುವುದಕ್ಕಿಂತ ಮುಂಚೆ ಗಾಡಿ ಕೊಡುವುದಿಲ್ಲ.
நான் இன்னைக்கு நிறைய பேர் பார்க்குறேன், சின்ன வயசுலயே பசங்க ஓட்டுறாங்க, பெற்றோர் ரொம்ப பெருமையா போறாங்க.
ಅನೇಕರು ಈಗ ನೋಡುವಾಗ ಚಿಕ್ಕ ವಯಸ್ಸಿನಲ್ಲೇ ಗಾಡಿ ಓಡಿಸುವರು, ಹೆತ್ತವರು ಹೆಮ್ಮೆಯಿಂದ ಹೋಗುತ್ತಿರುವರು.
ஒரு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி டிவியில ஒரு நியூஸ் வந்தது.
ಎರಡು ದಿನಗಳ ಮುಂಚೆ ಟಿವಿಯಲ್ಲಿ ಒಂದು ನ್ಯೂಸ್ ಬಂದಿತ್ತು.
அது அது தமிழ்நாட்டிலேயா வேற எங்குமான்னு எனக்கு ஞாபகம் இல்லை.
ತಮಿಳುನಾಡಿನಲ್ಲ ಬೇರೆಲ್ಲ ಅಂತ ಜ್ಞಾಪಕ ಇಲ್ಲ.
லைசன்ஸ் வாங்காத ஒரு பையன், லைசன்ஸ் வயசு வராத ஒரு பையன் காரை ஓட்டி கொஞ்சம் பேர் ஏத்திட்டான்.
ಲೈಸೆನ್ಸ್ ಇಲ್ಲದೆ ಇರುವಂತ ಒಂದು ಹುಡುಗನು ಕಾರ್ ಓಡಿಸಿ ಸ್ವಲ್ಪ ಜನರ ಮೇಲೆ ಹತ್ತಿಸಿದ.
அவங்க அப்பாவை உடனே அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டாங்க.
ಅವರ ತಂದೆಯನ್ನು ಅರೆಸ್ಟ್ ಮಾಡಿ ಸೆರೆಗೆ ಹಾಕಿದರು.
ஒரு நல்ல அப்பானா அவருக்கு தெரியும், இந்த வயசுல அவனுக்கு பைக்கையோ காரையோ கொடுக்க கூடாது.
ಒಂದು ತ ಒಳ್ಳೆಯ ತಂದೆಯಾಗಿದ್ದರೆ ಅವರಿಗೆ ತಿಳಿದಿರಬೇಕು, ಈ ವಯಸ್ಸಿನಲ್ಲಿ ಅವನಿಗೆ ಬೈಕೋ ಕಾರೋ ಕೊಡಬಾರದು.
நம்முடைய லிமிட்டட் நாலேஜ்லயே நமக்கு இவ்வளவு அறிவு இருக்குமானால்,
ಕೊರತೆ ಉಳ್ಳಂತ ಜ್ಞಾನದಲ್ಲಿಯೇ ಇಷ್ಟು ತಿಳುವಳಿಕೆ ಇದ್ದರೆ,
நம்ம ஞானத்திலேயே நமக்கு தெரியுது பிள்ளைக்கு எது கொடுக்கணும் எது கொடுக்க கூடாதுன்னு.
ನಮ್ಮ ಜ್ಞಾನದಲ್ಲಿಯೇ ನಮಗೆ ಗೊತ್ತಾಗುತ್ತಾ ಇದೆ ಮಗುವಿಗೆ ಏನು ಕೊಡಬೇಕು ಕೊಡಬಾರದು.
பிள்ளைக்கு காய்ச்சல் மருந்து கொடுக்குறோம்,
ಆ ನೆಗಡಿಗೆ ಔಷಧಿ ಕೊಡುತ್ತೇವೆ,
அது கசப்பா இருக்கு, அந்த பிள்ளை வேண்டான்னு சொல்லுது,
ಅದು ಕಹಿಯಾಗಿದೆ, ಆ ಮಗು ಬೇಡ ಅಂತ ಹೇಳುತ್ತದೆ, ನಾವು ಬಿಟ್ಟು ಬಿಡುವುದಿಲ್ಲ.
நம்ம விட்டுறது இல்லை. நமக்கு தெரியும் அந்த கசப்பான மருந்தை குடிச்சாதான் அதுக்கு நாளைக்கு சுகமா இருக்கும்னு சொல்லி.
ಗೊತ್ತಾಯಿತು ನಮಗೆ ಆ ಕಹಿಯಾದ ಔಷಧಿ ಕುಡಿದರನ್ನೇ ನಾಳೆ ಸ್ವಸ್ಥವಾಗುವುದೇ ಎಂದು.
நமக்கே இவ்வளவு ஞானம் இருக்கும் என்றால் நம்முடைய தகப்பன் நம்மை காட்டிலும் மிகவும் பெரியவர்.
ನಮಗೆ ಇಷ್ಟು ಜ್ಞಾನ ಇರುವುದೇ ಆದರೆ ನಮ್ಮ ತಂದೆ ನಮಗಿಂತಲೂ ದೊಡ್ಡವರು,
அவருடைய ஞானம் நம்முடைய ஞானத்தை காட்டிலும் மிகவும் பெரியது.
ಅವರ ಜ್ಞಾನ ನಮ್ಮ ಜ್ಞಾನಕ್ಕಿಂತಲೂ ಉತ್ತಮವಾದದ್ದು.
அவர் எல்லாவற்றையும் அதன் அதன் காலத்தில் நேர்த்தியாய் செய்வார்.
ಎಲ್ಲಾ ಕಾರ್ಯಗಳನ್ನು ತಕ್ಕ ಸಮಯದಲ್ಲಿ ಅವರು ನಿರ್ಮಿಸುವರು.
இதை அறிந்திருப்பதுதான் விசுவாசம்.
ಇದನ್ನು ತಿಳಿದಿರುವಂತದ್ದೇ ವಿಶ್ವಾಸ.
தேவாவியால் தூண்டப்பட்டவர் அனலான மக்கள், மீட்பர் இயேசுவின் சிநேகமானவர் அனலான மக்கள், தேவ கட்டளை கீழ்ப்படிந்தவர் அனலான மக்கள், வானளாவிய காட்சி பெற்றவர் அனலான மக்கள்.